அடுத்தவங்களை மன்னிச்சும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்தும் இன்னைக்கு வரைக்கும் நான் அதே உபத்திரத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சூடான பதிவு. நம்பிக்கைன்ற தீபத்தை வச்சு இந்த பதிவை கேளுங்க. இந்த பதிவு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கடவுள் சொல்லுவார். ஓ, நீ ஏன் வாழ்ந்த, ஏன் விழுந்த, விழுந்த நீ மறுபடியும் வாழ முடியுமா முடியாதா? இதெல்லாம் மனசு இன்னமும் பக்குவப்படல. பக்குவப்பட்ட மனசுல தோல்விகள் இல்லை. அது தோல்விகளா பிறர் பார்த்தாலும் அது வெற்றி சின்னமா மாறும். யாரையும் நம்பி நீ இல்லை, உன்னை நம்பி நீ இருக்க. கடவுள் உன் கூடவே இருக்கார். இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் சரி, கடவுள் உன்னை வெறுக்க மாட்டார். வெறுக்கப்பட்டவர்கள் தான் உன்னை கொண்டாடுவார்கள். பல விஷயங்கள் இந்த பதிவில் இருக்குது. பொறுமையா வாழ்க்கை வாழ்வோம் அப்படின்ற உற்சாகத்தோட இந்த பதிவை கேளுங்க. நிறைய பதில்கள் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கிறது.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கொடுத்துருந்தீங்க. அந்த ஆடியோவில் சொல்லியிருந்தீங்க, மன்னிக்கணும், மன்னிச்சாதான் கடவுள் நம்மளுடைய தப்புகளை மன்னிப்பாரு அப்படின்னு. என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் பலரை மன்னிச்சிருக்கேன். ஆனா இப்ப வரைக்கும் என் வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைகள் இருந்துகிட்டு தானே இருக்கு.
அப்போ மன்னிச்சா கடவுள் என்னுடைய தப்புகளை மன்னிக்கணும்ல, அப்ப ஏன் மன்னிக்கல அப்படின்னு கேட்டாங்க. அருமையான கேள்வி, ரொம்ப பர்ஃபெக்டான கேள்வி. இது மாதிரி சவால்கள் நிறைந்த கேள்விகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வாழ்க்கையில நாம எந்த அளவுக்கு கேள்விகள் கேட்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசு சந்தேகத்துல இருந்து விலகி நிற்கும். அடுத்த கட்டத்துக்கு உண்டான வழிகளும் நமக்கு பிறக்கும். இப்படி உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. எஸ், நானும் மன்னிச்சேன், பட் என்னுடைய தப்புகளை கடவுள் மன்னிக்கல, அதனால நான் மிகுந்த துன்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு முக்கியமான விஷயம். நீங்க பலரை மன்னிச்சதால தான் அட்லீஸ்ட் இந்த துன்பத்திலேயாவது நீங்க இருக்கீங்க. நீங்க எந்த மனுஷனையும் ஒரு பொழுதும் மன்னிக்கல அப்படின்னா இன்னைக்கு இப்போ இருக்கிற துன்பத்தை விட ஆயிரம் மடங்கு துன்பம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா செய்த வினை அப்படிப்பட்டதா இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா கடவுள் வந்து என்னைக்குமே நம்மளை தப்பா கைட் பண்ண மாட்டார். பகவத்கீதையில போட்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில இங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஏன் வந்து இன்னைக்கும் நமக்கு இந்த துன்பம் இருக்குதுன்னா நம்மளுடைய வினை அது மாதிரி. கஷ்டம் வந்தா கடவுளை கையெடுத்து கும்பிடுறோம், கஷ்டம் இல்லைன்னா கடவுளை கையெடுத்து கும்பிடுவோமா? கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கஷ்டம் இருக்கிறதால தான் கடவுளை உடுந்து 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 விழுந்து கும்பிடுறோம், உருகி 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 கும்பிடுறோம். நம்ம வாழ்க்கையில எல்லாமே நமக்கு இருந்திருந்தா நாம இப்படி கும்பிட்டு இருப்போமா? அப்போ உங்க வாழ்க்கையில இருபது வயசு முப்பது வயசுல நீங்க இருக்கும்போது இப்படிதான் கடவுளை உருகி கும்பிட்டீங்களா? கஷ்டங்கள் இருக்கும்போது கடவுள் தெரிகிறாரு, கஷ்டங்கள் இல்லாதப்போ கடவுள் தெரியல. இது உண்மை. இது நீங்க என்னதான் ஆர்கியூ பண்ணாலும் இதுதான் உண்மை. அன்னைக்கும் நம்ம கடவுளை வணங்கணும். ஆனா அந்த வணக்கம் ஒரு ஃபார்மாலிட்டியான வணக்கமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கடவுளை வணங்கும் போது பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உருகி உருகி வணங்குறோம். ஏன்னா பிரச்சனைகள் அதிகமா இருக்குது, கஷ்டங்கள் அதிகமா இருக்குது.
அப்போ கஷ்டத்துல தான் இங்க ஞானம் பிறக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷன் உங்களை ஏமாத்தும் போதுதான் உங்களுக்கு ஞானமே பிறக்குது. ஏமா ஏமாறும் போதுதான் ஞானம் பிறக்குது. அப்போ அடுத்த ஒரு விஷயங்கள் செய்யும் போது அந்த ஞானம் உங்களுக்கு கை கொடுக்குது. ஏமாறலாமா இல்லை வேண்டாமா, மறுபடியும் பழைய மாதிரி ஏமாந்துடக்கூடாதுன்னு. அப்ப ஏமாந்ததால கஷ்டம் வந்துச்சு, கஷ்டம் வந்ததால ஞானம் வந்துச்சு, ஞானம் வந்ததால திரும்பவும் ஒரு ஏமாற்றத்தை நீங்க மீட் பண்ண மாட்டீங்க உங்க லைஃப்ல. அதையும் நம்ம மீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நாம நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். மற்றவங்களும் நம்மளை ஏமாத்தல, நாம நம்மளை தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். உங்க மனசு என்னைக்கு பக்குவம் அடையுது தெரியுமா? செய்த தவறுக்கு காரணம் எதிர் வினைய எதிரில் இருக்கிறவர் இல்லை, அத்தனைக்கும் நான் தான் சொல்லும் போதுதான் உங்க மனசு பக்குவம் அடையுது, உங்க மனசு சுத்தம் அடையுது, உங்க மனசுல ஒரு தெளிவு கிடைக்குது. பக்குவம் அடையாத மனது திரும்ப திரும்ப ஏமாந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒன்று லூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம், இழந்துக்கிட்டே இருப்போம். ரைட்டா? அப்போ இன்னைக்கு உங்க மனசு பக்குவம் அடைஞ்சிருக்குது, பட் அது முழு பக்குவமா அடையல. அதனாலதான் இந்த மாதிரியான கேள்விகள். மன்னிச்சும் எனக்கு இன்னும் பிரச்சனைகள் இருக்குதுன்னா நீங்க பிரச்சனைகள் தீர்ப்பதற்காக மன்னிக்கிறீங்க. அந்த மன்னிப்புல கூட ஒரு சுயநலம் இருக்குது. ஏன் என்ன கடவுள் மன்னிக்கணும்னா இவரை மன்னிக்கணுமா? மன்னிச்சு தொலைக்கிற, இவனை மன்னிச்சாதானே எனக்கு நல்லது நடக்கும், அந்த கர்மத்துக்காகவது இவனை மன்னிக்கிறேன். இதுதான் உங்களுடைய எக்ஸ்ட்ரீம் மைண்டா இருக்கும். அப்ப மனப்பூர்வமா நீ செய்யல, உன் பிரச்சனையை தீர்க்கணுன்றதுக்காக நீ மன்னிக்கிற. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? அப்போ பக்குவப்பட்ட மனசுல தோல்வியே இல்லை தெரியுமா உங்களுக்கு? பக்குவம் இல்லாத மனசுல தான் தோல்விகள் வந்துகிட்டே இருக்கும். பக்குவப்படுவதற்குத்தான் அன்பே சாய். இப்ப பக்குவப்பட்டா வெற்றி பெற முடியாதா? பக்குவப்பட்டாதான் வெற்றி பெற முடியும். ஒரு சாதாரணமா மண் இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதுசா ஒன்றும் இல்லை. உடனே விதை போட்டா வந்துருமா என்ன? எத்தனையோ பேர் இங்க விவசாயிகள் இருக்கீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு வருஷமா ஒரு இடம் அப்படியே கிடக்குது. இப்போ அந்த இடத்துல விதை போட்டா அது செடியா வருமா? இல்லை அந்த மண்ணை ஏதாவது பண்ணணுமா? கமெண்ட் பண்ணுங்க.
நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு சரியாக தெரியாது, பட் விவசாயியாக இருக்கிறவங்க இல்லை வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அப்போது அந்த மண்ணை சரி பண்ணணும். சல்லடை போட்டு ஏதோ பண்ணுவாங்க சம்திங், அதெல்லாம் பண்ணி உரமெல்லாம் செடி, அதுக்கப்புறம் வந்து நல்லா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் இது பண்ணி மண் காஞ்சி அந்த மண் ஈரப்பத நிலையில் இருக்கும்போது விதை போட்டு அதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் அதுக்கு உண்டான உரம்லாம் போட்டு இதெல்லாம் செய்யணும். அப்போ தான் போட்ட விதை உயிர் வரும், இல்லைன்னா விதை செத்து போயிடும். ஒரு சாதாரணமாக செடி வைக்கிறதுக்கே மனசு மண்ணை வந்து சரி பண்ணணும். அப்போ வாழ்க்கைன்ற இடத்துல ஒரு மனசு இருக்குது, அந்த மனசை எப்படி இரு வச்சுக்கணுன்றதை யோசிச்சு பாருங்க. இப்போ பக்குவப்பட்ட மனசுல தான் வெற்றியே பெற முடியும். பக்குவப்பட்ட மனசு தான் அடுத்தவனை மன்னிக்கும். அப்பதான் உங்க வாழ்க்கையில வளர்ச்சி பெற முடியும். அப்போ ஒரு நாள் ஒருத்தனை மன்னிக்கிறீங்க, மீண்டும் ஒரு மாசம் கழிச்சியும் அவனை மன்னிக்கிறீங்களா? இதுதான் முக்கியம். அப்போ என்னோட பிரச்சனை தீர்வதற்காக நான் மன்னிக்கிறேன், ரைட்டு. இப்போ மறுபடியும் மன்னிச்சவனை நீங்க நினைக்கும் போது உங்களுக்கு அந்த கடுப்பு, அந்த வெறுப்பு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா உங்க மன்னிப்பு சரியா இல்லைன்னு அர்த்தம். சாப்பிட்ற மருந்து கரெக்டா இருந்தாதான் நோய் குணமாகும். மன்னிக்கிறது மனசு கரெக்டா இருந்தாதான் பிரச்சனைகள் தீரும். பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அதையும் நான் மனப்பூர்வமா மன்னிக்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு நாம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்னா மன்னிச்சதால தான் இந்த அளவுக்காவது துன்பம். இல்லைன்னா இதை விட துன்பம் பத்தா பத்து மடங்கா இருக்கலாம், இல்லை நூறு மடங்கா இருக்கலாம், இல்லை ஆயிரம் மடங்கா கூட இருக்கலாம். அப்ப இது எல்லாத்தையும் நீங்க யோசிச்சு பார்க்கணும். எடுத்த உடனே கடவுளை குற்றம் சாட்ட சொல்லக்கூடாது. குற்றம் சாட்டுறதால நீங்க உங்களுக்கு பாவம்லாம் இல்லை, உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்க கூடாத சங்கடங்கள் தான் நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்தையும் விட்டு வெளில வாங்க. டேம் ஷோர் சொல்றேன், உடனே மனசு சட்டுன்னு பக்குவப்படாது. கொஞ்ச நாட்கள் அதிலேயே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது நிச்சயமா பக்குவப்படத்தான் செய்யும். அதற்கு உண்டான வழிகளை மட்டும் அமைச்சு கொடுத்துட்டா போதும், வேற எதுவும் தேவையே இல்லை. வேற எதையுமே நீங்க அமைச்சு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரைட்டா? ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும், மன்னிச்சா மட்டும்தான், திரும்பவும் சொல்றேன், பாயிண்ட் அங்கதான் நிக்குது. மன்னிச்சா மட்டும்தான் உங்களுக்கு மன்னிப்பு. ஒரு அரசனோட கதை.
ஒரு அரசன் வந்து ஒருத்தரை கூட்டு வர சொல்றாரு. அவர் தண்டனைக்குரியவர். அவர் வந்து வரி செலுத்தலை. அவர் வந்து கூட்டு வராங்க. கூட்டு வந்துட்டு அவர் அந்த விவசாயி சொல்றாரு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ராஜா, இது மாதிரி எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது, என்னோட வரியை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்க, என்னால் முடியல, அடுத்த தடவை வந்து நான் கரெக்டான முறையில் கொடுத்துட்றேன். அரசர் பார்க்குறாரு, ஓகே ஒரு குடும்பம் இப்படி, சரி ஓகே என்ன பிரச்சனை இருக்குது, சரி ஓகேப்பா நான் மன்னிச்சிட்டேன், நீ அடுத்த தடவை வரி கரெக்டாக கட்டு, இல்லைன்னா உனக்கு தண்டனை. ஐயோ இல்லைங்கய்யா, நான் அவங்க மன்னிச்சிட்டிங்களா அதுவே போதும். ஓகே, அதே சந்தோஷத்தோட அந்த விவசாயி வெளில வராரு. இன்னொருத்தர்கிட்ட வந்து இவர் அவர்கிட்ட கடன் கொடுத்துருக்காரு. இந்த விவசாயி அவரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி கேட்குற, ஏண்டா என்கிட்ட வாங்கின காசு எங்கடான்னு. அவன் என்னை மன்னிச்சிருங்க, நான் அடுத்த நாள் தரேன், இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன்றான். முடியவே முடியாது, இன்னைக்கே தாடா அப்படின்னு சொல்றாரு. அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய காவலர்கள் வெளியில நடக்கக்கூடிய விஷயத்த ராஜா கிட்ட சொல்றாங்க. ராஜா அவனை கூட்டுட்டு வான்றாரு. கூட்டுட்டு போய் நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு, ஏண்டா நான் உன்னை மன்னிச்சேனே, நீ ஒருத்தனை மன்னிச்சியாடா அப்படின்றாரு. அப்போதான் அவனுக்கு புரியுது. உடனே அவனுக்கு தேவையான தண்டனை ராஜா கொடுக்குறாரு. ஏன்னா நான் உன்னை மன்னிச்ச மாதிரி நீ ஒருத்தனுக்கு மன்னிக்கல, நான் எதுக்கு உனக்கு மன்னிக்கணும்? இதுதான் கதையோட நீதி. அவ்வளோதான். இதான் மாரல் ஸ்டோரி. கரெக்டு தானே? இது எல்லாமே சரிதானே? அப்ப மன்னிக்கிறவன் தான் மனுஷன். இப்ப மனுஷன் ஏன் மனுஷனா கடவுள் சொல்றாங்கன்னா, மனுஷனுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும்? வாழ்வதற்காகவே இருக்கணும். மன்னிச்சவன் மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிக்க தெரியாதவன் மிருகம். மிருகம் அவங்ககிட்ட நல்ல எண்ணம் கிடையாது. நல்ல எண்ணம் இல்லைன்னா கடவுள் அவனை கைவிட்டுட்டார்னு அர்த்தம். எனக்கு சொல்றேனே, கடவுள் என்னை கைவிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப செல்ஃபிஷா இருக்கேன். அப்போ கடவுள் சொன்ன வழிகளெல்லாம் நான் கவனத்தை வைக்கிறேன். அது சில நேரத்தில் எனக்கே டென்ஷனாக தான் இருக்குதுங்க. என்னங்க பண்றது, எனக்கே ஓவர் டென்ஷனாக தான் இருக்குது. என்ன செய்ய முடியும்? அப்போ நமக்குள்ளே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இவன் இவ்வளவு தூரம் பேசுறானே, இவனை நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே, கடவுள் இவனை போய் மன்னிக்க சொல்றாரே அப்படின்னு நினைக்கும் போது இன்னொரு விஷயமும் கூடுதலாக நினைக்கிறேன். என்ன தெரியுமா? இவனை நீ மன்னிச்சாதான்டா உனக்கு நான் வாழ்க்கையை கொடுக்க முடியும் அப்படின்னு கடவுள் சொல்லும்போது ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இவரை நேச்சுரலாக மன்னிக்கணும்.
அப்படின்னு நினைச்சதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் கடவுள் எனக்கு புரிய வைக்கிறாரு. நீ மட்டும் என்னடா ஒழுங்கா, நீ எத்தனை பேரை வந்து இப்படி தொல்லை பண்ணியிருப்ப, நீ யாரையுமே தொல்லை பண்ணலைன்னா இவனை நீ மன்னிக்க வேண்டாம். அப்ப நீ எத்தனை பேரை தொல்லை பண்ணியிருப்ப, அப்ப அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும், அப்ப அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பான். அதனால எல்லாத்தையும் கேஷுவலாக விட்டுட்டு லைஃப்பை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கோ. எதையுமே பிடிச்சி வச்சு நிறுத்தி வச்சுலாம் அப்படி ஒன்ஸ் நீ பண்ணிட்ட அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் அதை உன்னை விட்டுட்டு ஓடி போயிடும். Be free, be relaxed and be honest. பொறுமையா நம்பிக்கையா இரு. நான் உன்னை எந்த காரணத்தை கொண்டு கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கைய உன்கிட்ட கொடுத்துட்டேன். இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இங்க இருக்காது. நான் சொன்னதை செய். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழ் மனசுல கொண்டு போய் செலுத்து. அங்க தானடா நான் இருக்கிறேன். அங்க இப்ப யாரு இருக்கிறா? சாத்தான் கூட்டம் நிக்குது, பேய் பிசாசு கூட்டம் நிக்குது. அது எல்லாத்தையும் பாழாக்கும். அந்த ஆழ் மனசுக்குள்ள நான் வரணும். வந்து நின்னாதான் உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான அத்தனையும் கொடுக்க முடியும். அந்த இடத்த எனக்கு கொடு அப்படின்னு கடவுள் கேட்கிறாரு. நீங்க தீவிரமா யோசிக்கணும். நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தீவிரமா யோசிக்கணும். மற்றவங்க மாதிரி யோசிக்காதீங்க. உங்களுக்கு கடவுளோட அருள் இருக்குது, உங்களுடைய எண்ணங்கள் தூய்மையா இருக்குது, உங்க செயல்கள் தூய்மையா இருக்குது. நாம யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்ய செய்யக்கூடிய குழந்தையா நாம இல்லை. நமக்கு இதெல்லாம் தப்பு அப்படின்னு அடிக்கடி எப்பெல்லாம் தீய செயல்களை நினைக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம அதை நினைக்க நினைக்க நினைக்கதா நம்ம மனசு புதுமையாக இருக்கும். நம்ம மனசுல நிறைய நல்ல விஷயங்களும் அது கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில பல கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு நாள் தீர்வுகள் இருக்குதுன்னு நீங்க நினைங்க, நம்பிக்கை வைங்க. அப்போ கடவுள் சொல்லக்கூடிய வழியில நாம மனசையும் புத்தியையும் ஒரே இடத்துல வச்சு நாம சிறப்பான ஒரு வாழ்க்கைய ஜம்முன்னு வாழலாம். எப்படி ஜம்முன்னு வாழலாம்? உங்களோட கவலைகள் அத்தனையும் தீர்ந்தா உங்க மனசு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? ஆனந்தமாக இருக்கும். ஒருத்த மேலே பொறாமப்படுறது எதுக்குங்க அது சொல்லுங்க? இப்போ ஏன் உங்க ஒருத்தவங்க மேலே நீங்கள் பொறாமப்படுறீங்க? உங்களுக்கு மேலே அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு. இப்போ உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள நீங்கள் பொறாமப்படலை, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க மேலே தான் நீங்கள் பொறாமப்படுறீங்க. எப்படி ஆயிட்டான் பாரு, கார் வாங்கிட்டான் பாரு, வீடு வாங்கிட்டான் பாரு, அவனுக்கு என்னப்பா அப்படின்னு நாம நினைக்கிறோம். பிரச்சனை இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நீங்க ஒரு விஷயத்த நினைக்கணும், நம்ம வாழ்க்கை கடவுள் கொடுத்துருக்காரு, பொறுமையா இருக்கலாம், நல்ல மனசோட இருக்கலாம், வாழலாம், இதை விட ஒரு அருமையான வாழ்க்கை ஏன் எனக்கு கடவுள் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சாவே உங்களுக்கு கடவுள் கொடுக்க ஆரம்பிக்கிறாருன்னு அர்த்தம். பட் அப்படி நினைக்கலன்னா கடவுள் உங்களுக்கு இன்னமும் கிரீன் சிக்னல் கொடுக்கலன்னு அர்த்தம். கிரீன் சிக்னல் இல்லை, அப்போ என்ன ஆகுது? வெறும் ரெட்டாவே நிற்குது. ரெட் சிக்னல் என்னது? Complete stop. எதுக்கு ஸ்டாப்பு? நல்லது எதுவுமே நடக்காதுன்றதுக்கு உண்டான ஒரு லைட்டு தான் அந்த சிகப்பு சிக்னல். அப்போ கிரீன் சிக்னல் உனக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்போ அந்த கிரீன் சிக்னலுக்காக நம்ம காத்திருக்கணும், எப்போ வரும் அப்படின்னு. அப்போ இந்த ரெட் சிக்னல் வந்து ஸ்டா ஆஃப் ஆனாதான் கிரீன் சிக்னல் ஸ்டார்ட் ஆகும். அப்போ மோசமான எண்ணங்களை என்னைக்கு நிறுத்துறோமோ அன்னைக்கு தான் இந்த ரெட் சிக்னல் வந்து ஆஃப் ஆகும். ஆஃப் ஆன உடனே கிரீன் சிக்னல் ஆன் ஆகும். இப்போ உங்களுக்கு ரெட் சிக்னல் வேணுமா இல்லை கிரீன் சிக்னல் வேணுமா? இப்பயும் சொல்றேன், லைஃப்பை பெருசாக எடுத்துக்காதீங்க, ரொம்ப சீரியஸ் பாயிண்டாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சமாவது சிரிங்க, சிரிச்சு பாருங்களேன், பிரச்சனை தீரும், நோய்கள் தீரும், கடன்கள் தீரும், வருமானம் பெருகும், ஆரோக்கியம் பெருகும். நாம யாருன்னு நமக்கே ஒரு சந்தோஷத்தை அது கொடுக்கும். ரைட்டா? இதை எல்லாத்தையும் தொடர்ந்து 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 செய்யுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பத்தாதுங்க, ரெகுலரைஸ் நீங்க பண்ணுங்க, ரெகுலர் பண்ணுங்க. எத்தனையோ மிராக்கள் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லை, இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு ஒன்று ஒன்றரை மணி இருக்கும், அடிச்சு தள்ளுறாங்க ஃபோனு வாட்ஸ்அப் காலில். நான் வந்து எங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ண முடியாது, நீங்கள் ஜஸ்ட்டு என்னன்னு சொல்லி ஆடியோ கொடுங்க, இல்லைண்ணா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணும்னு திரும்ப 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 ஓகேன்னு சொல்லிட்டு நான் கால் அட்டன் பண்ணும்போது ஒரே அழுக, ஒரே அழுக.
என்னென்னா, காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன்னா, நான் ஒரு ஒரு பொண்ணு காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன்னா, எனக்கு படிப்பு சுத்தமாக ஏறல. என் மனசு ஃபுல்லாக இந்த லவ் அது இது அப்படியே இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஏன்டா இப்படி ஒரு லைஃப் எனக்கு கடவுள் கொடுக்கணும்னு சொல்லி நான் வந்து யூடியூப்பில் போய் போனால் டக்குன்னு உங்களுடைய ஒரு பதிவு கிடைச்சிது ஒன் மந்த்துக்கு முன்னாடி. அதில் பதிவில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் செய்கிறேன் செய்கிறேன் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்ன நீ சாமியார் ஆயிட்டியா, இவர் பேசுகிறவர் யார், ஒரு அறுபது எழுபது வயசு இருக்குமா அப்படி இப்படின்னு சொல்லி. அப்போ நான் வந்து உங்கள் ஃபோட்டோ காட்டினேன். இவர் பேசுகிறாரா இல்லை இவரோட அப்பா பேசுகிறாரா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இவர் தான் பேசுகிறாருன்னு. ஏன்னா ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன். ஒரு அறுபது வயசு எழுபது வயசில் இருக்கிற ஒரு சாமியை பற்றி பேசுனா ஓகே, ஆனால் இந்த ஏஜில் இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து பேச, நம்ம விஷ்ணு சாய்ராம் அடிக்கடி இந்த ஃபோட்டோஸ் எடுத்து இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது அப்படி இப்படின்றதால நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே போகிறது கிடையாது. அப்போது இந்த பொண்ணு சொல்கிறாங்களா அவங்கக்கிட்ட, இந்த ஏஜில் இவ்வளோ தூரம் மெச்சோர்டாக அவர் இருக்கும்போது நாம் ஏண்டி இருக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லும்போது மொத்தம் இங்கே நாலு பேர், நாலு தான் நாலு பேர் தான் நாங்கள் செட்டாக இருப்போம் காலேஜில். அப்போ அதில் இன்னொருத்தி என் கூட வந்து, ஆமாம் இல்லை கரெக்ட் இல்லை, சரி நானும் கேட்குறேன் அவர் பேசுகிறத அப்படின்னு. அடுத்தது மூணாவது அந்த பொண்ணும் வந்தாங்க. நாலு, மொத்தம் நாலு பேரும் ரெகுலராக ஏய் அண்ணா என்னடி சொன்னார், சாய்ராம் என்னடி சொன்னார் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு டிஸ்கஷன் நடக்கும். ஆனால் கிளாஸில் நாங்கள் மக்கு ஸ்டூடெண்ட்டு எல்லாரையும் கலாய்ச்சிக்கிட்டே இருப்போம், எல்லாம் கேலி கிண்டல் தான். ஆனால் நாங்கள் அப்படியே சாஃப்ட் அப்படியே சாஃப்ட் ஆகிட்டோம், ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டோம். இதெல்லாம் வந்து நான் காலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நான் ரொம்ப நான் ரொம்ப அப்படியே சாஃப்ட் ஆகிட்டோம். இப்போ நாங்கள்லாம் வந்து எப்படி இருக்கோம்னா, படிப்பு முக்கியம், உதவிகள் செய்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மைண்ட் அளவில் நல்ல கான்ஃபிடென்ட் ஆகிட்டு இருக்கோம். எங்கள் கிளாஸில் வந்து எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாரும், எங்கள் லெக்சரர்ஸ் எல்லாமே எங்களை தான் வந்து எந்த ஒரு விஷயத்த நடக்குனாலும் நீ சொல்லுமா நீ சொல்லுமான்றாங்க. என்ன வைபு அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கும்போது, அதுக்கு தானே நாங்கள் அழுதோம் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மாற்றி மாற்றி பேசி, அண்ணா நீங்கள் கண்டிப்பாக வரணும், நாங்கள் வந்து மதுரையில் தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம், டெஃபினட்டாக நீங்கள் வரணும், வந்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் நாங்கள் இருக்கிறோம் மொத்தமாக, நீங்கள் ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு. நான் சொன்னேன், நான் ஸ்பீச் கொடுக்கறது கொடுக்கறதெல்லாம் நான் எனக்கு அதெல்லாம் இல்லை, ஏதோ கடவுள் சொன்னதை நான் செஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு. என்ன சொல்கிறேன்னா, ஒரு இருபது இருபத்தோரு வயசில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த வைபு எப்படி வந்துச்சுன்னா, போன ஜென்மாஸ் தான், ஷியோர் போன ஜென்மாஸ் தான். அப்போ அவங்க விளையாடக்கூடிய வயசில், அதாவது விளையாடக்கூடிய வயசை தாண்டி கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீடமாக இருக்கக்கூடிய ஏஜில் இப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டில் வருதுன்னா, இங்கே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தாண்டவங்களுக்கு ஏன் அந்த பக்குவம் வரமாட்டேங்குது? பக்குவம் வந்துருச்சுன்னா அடுத்த நிமிஷம் வெற்றி தான். Yes sure. இந்த நாலு பேர் இருந்தாங்கல்ல, நான் இந்த அந்த சாய்ராம் தானே இருந்தாங்க இல்லையா? இப்போ இவங்களுக்கு எப்படி அப்படிப்பட்ட ஒரு பக்குவம் வந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ மனசை சரி பண்ணிட்டா எல்லாமே சரியாயிடும், அவ்வளோதான். மனசை பக்குவப்படுத்துங்க. அடிக்கிற அடி பக்குவப்படுத்துவதற்காகவே, வலிக்கிற வலி பக்குவப்படுத்துவதற்காகவே, இது எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ ஒரு நாள் கூட ஸ்டாப் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி நம்ம வாழ ஆரம்பிக்க தான் உங்கள் வாழ்க்கையில் அத்தனை பொல்லாத காலங்களும் போகும், நல்ல காலங்கள் உங்களுக்கு கூட வரும். உங்க எதிர்காலத்தை நீங்க நிச்சயமா கெஸ் பண்ணலாம். பலவிதமான திருப்பங்களும் உங்க வாழ்க்கையில வந்தே சேரும். இதுல எந்த கன்ஃபியூஷன்ஸ் கிடையாது, எந்த கன்ஃபியூஷன்ஸ் கிடையாது. நீங்களா கன்ஃபியூஷன் ஆக்கிக்க வேண்டாம். வாழ்க்கைன்றது சிம்பிள். ஜஸ்ட் ரிலாக்ஸ்டாக இருங்க, ஹானஸ்டாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. என்ன நடந்தாலும் சரி, என்னையா நடந்துற போது எதிர்கேள்விகள் கேளுங்க. எதிர்கேள்விகளை உங்க மனசுக்குள்ள கேளுங்க. எத்தனையோ மனுஷங்களை பார்த்து நம்ம கேட்குறோம், என்னடா என்ன நீ இப்படி சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி நாம கேட்குறோம். அது நமக்குள்ள கேட்டா நாம என்னைக்குமே என்னைக்கோ க்ரோத் ஆகிருப்போம். ஸோ நம்ம க்ரோத் எல்லாமே டிக்ளைன் ஸ்டேஜில் போகுது.
அதாவது ஸ்டார்டிங் வரும், நல்ல பீக்கில் போகிறோம், பீக்கில் போனதுக்கப்புறம் எகெயின் வந்து கீழே இறங்குறோம். இது இது லைஃபோட சைக்கிள்ஸ். இது எல்லாமே லைஃபோட சைக்கிள்ஸ் இப்படி தான் இருக்கும். நீ டிக்ளைனை வந்துட்ட ஃபீல் பண்ணாத. முதல்ல என்ன பண்ண, கீழே இருந்து மேலே போன, இப்போ மேலேருந்து கீழே வந்து தான் ஆகணும். அது ஒன்றும் சான்ஸே கிடையாது, அது வந்து தான் ஆகணும். எல்லாருக்குமே யானைக்கும் அடிசருக்கும். நீ கீழே விழுந்தா ஃபீல் பண்ணாத. ஏற்கனவே மோசமான இடத்துல விழுந்தே அப்படி ஜெயிச்சேன்னா, இப்போ எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற நீ இப்போ நீ விழுந்துட்டேன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே விழுந்ததால தான் நீ அந்த இடத்துக்கு போன, இப்போ மறுபடியும் விழுந்துட்ட. இப்போ நீ ஏற்கனவே போனியே அந்த இடத்த விட இன்னும் உயரத்துக்கு நீ போவ, இன்னும் உயரத்துக்கு. ஸோ கீழே விழுந்துட்டா அந்த உயரத்தை நினைச்சுக்கோ, நினைச்சு எழுந்திருச்சிரு. அனுபவத்தை வச்சுக்கோ, ஞானத்தை வச்சுக்கோ, கடவுளை வச்சுக்கோ, உன் பலத்தை வச்சுக்கோ, பெரியவங்களோட ஆசீர்வாதத்தை வச்சுக்கோ, உன்னோட நல்ல எண்ணங்களை வச்சுக்கோ, நல்ல பண்புகளை வச்சுக்கோ, முன்னேறு. அவ்வளோதானே. முன்னேற முடியாதா என்ன? எல்லாருமே முன்னேறலாம். முன்னேறாம மட்டும் யாரும் இங்கே இருக்க முடியாது. எல்லாருமே முன்னேறுவதற்கு உண்டான வாய்ப்புகளை தான் கடவுள் வாரி வழங்கியிருக்காருன்றதை நீங்க புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.